அனைத்து நிலை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். நீங்க எது கேட்கறதா கேட்கலாம்.
இந்த செந்தில் பாலாஜி வழக்குல தமிழக அரசு வந்து இழுத்தடிக்க பார்க்கறான்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன பாக்க எப்படி பாக்குறீங்க?
செந்தில் பாலாஜி வழக்குல அவர் அம்புதான், அவரை ஸ்கேப் கோட் ஆக்கிறதுக்கான அந்த எய்தவர்கள் மாட்டிக்க கூடாதுன்னு அதை எடுக்க பார்ப்பாங்க. அதுதான் உண்மை.
தொடர்ச்சியா பல்வேறு வழக்குகள்ல தமிழக அரசுக்கு, குறிப்பா திமுக அரசுக்கு உச்ச நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு.
அவங்க இப்படிலாம் தொடர்ச்சி எழுதிட்டு போடுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மக்களையே வாக்குறுதிகள் எல்லாம் சொல்லி ம ஏமாத்திட்டு வர்றவங்க இருநூறு தொகுதியில ஜெயிச்சிருவோம், இருநூத்தி பத்து தொகுதியில ஜெயிச்சிருவோம்னு சொல்லி மக்களை ஏமாற்றி வருபவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்காக எதையும் செய்வார்கள். அந்த கண்டனத்தெல்லாம் அவர்கள் தொடர்ச்சி எழுதிட்டு போயிடுவாங்க. அவங்க பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. மக்கள் தான் இதுக்கெல்லாம் தக்க பாடம் வர்ற தேர்தலில் கொடுப்பாங்க.
சார், தவெக தலைவர் விஜய் தலைமையில மூன்றாவது அணி அமையணும்னு சொல்லியிருந்தீங்க, வாய்ப்பு இருக்குன்ட்டு.
அமையணும்னு சொல்ல தமிழ்நாட்டுல எத்தனை நீங்க கேள்வி என்ன கேட்டாங்கிறத நீங்க கேட்டீங்கன்னா மூன்றாவது அணியில அணையுமா நாலாவது அணியில அமையுமான்னு கேட்டாங்க.
அமைய வாய்ப்பு
அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம திரு விஜய் அவர்களின் அறிக்கை, அவருடைய தீர்மானங்கள், அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா அவர் தலைமையில ஒரு அணி அமைப்பதற்கு முயற்சி செய்கிறார். ஏற்கனவே நண்பர் சீமான் வந்து தனியாக தான் நிற்பேன் இருக்காரு. அதனால மூன்று நான்கு அணிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். நீங்க கேள்வி கேட்டதுனால நான் சொன்னேனே தவிர நானா அதை எடுத்துலாம் சொல்லலை.
சார், உங்களுக்கு அழைப்புதல் கொடுத்தா நீங்க அந்த அணியில இணைய வாய்ப்பு இருக்கா?
யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நாங்க ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம். ஒரு கூட்டணியில் இருக்கிறப்ப அழைப்பு கொடுக்குறாங்க, இதுனா கல்யாணமா அடுத்த வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து
இல்ல சார், நேற்று அவர் எடப்பாடி பழனிசாமி பேசுறப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழகத்துல அதிமுகவும் நாங்களும் இருக்கோம் சார், அதிமுக பாஜக பாஜக கூட்டணியில பல கட்சிகள் இருக்காங்கிற மாதிரி ஒரு முரண்பாடா இருக்கிற மாதிரி இருந்தது. அது
என்ன முரண்பாடு அவர் சொல்றது கரெக்டான. ஏற்கனவே நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மீண்டும் மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் உருவாக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி. அதுல நான், அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள்லாம் இணைஞ்சிருந்தோம். தேர்தலையும் போட்டிட்டோம். அப்ப நீங்க சொல்றவர் வந்து தனியா போய் மூன்றாவது அணியா நின்னார். அந்த கட்சி இப்ப எங்க கூட வந்திருக்கு. அதனால அவங்களுடைய கூட்டணி பாஜக அவங்க ஏதோ அதுக்கு ஒரு அதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் சொல்றாங்க, இல்ல அதுக்கு ஒரு ஏதோ வார்த்தையில ஏதோ ஜாலம் பண்றாங்க.
முரண்பாடு.
நான் சொல்றது யதார்த்தத்தை சொல்றேன். நாங்க எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி.
சார், தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அஹ், பன்னீர்செல்வம் வந்து மத்திய அரசை கண்டிச்சு நேற்று அறிக்கை விட்டுருக்காரு.
ஜனநாயக கூட்டணியில் இல்ல
ஏங்க, ஒரு எத்தனையோ விஷயங்கள்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான விஷயங்கள் வர்றப்ப மத்திய அரசு ஏதோ ஒரு கண்ணோட்டத்துல ஒரு சட்டமோ இல்ல ஒரு நடவடிக்கை எடுக்கிறப்ப தமிழ்நாட்டை பாதிக்கிறப்ப நம்ம வந்து இப்ப டங்ஸ்டன் வந்துச்சு, அதுக்கெல்லாம் எதிர்த்து நம்ம எல்லாம் குரல் கொடுக்கலையா? அது மாதிரி குரல் கொடுக்கறதுனால நீங்களா ஊடகங்கள் அதுக்கு ஒரு பொழிப்புரை எழுதிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் அர்த்தமா?
இப்ப நீங்களும் அதை கண்டிக்கிறீங்க கல்வி நிதி.
ஏதாவது இல்ல, எனக்கு அது என்ன மேட்டர்னே தெரியாது. நீங்க கண்டிக்கிறீங்கன்னா என்ன மேட்டர்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல ஹிந்தி இல்லைங்க, ஹிந்தி பாடத்தை சொல்லி கொடுத்தாதான் மத்திய அரசாங்கம் கல்விக்கான நிதியை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி நிப்பாட்டி வச்சிருக்காங்க இல்லையா?
இல்ல இல்ல அது நீங்க கேள்வி கேள்வி தப்பு.
அந்த விஷயத்துக்கு தான் அவர் வந்து கண்டனம் தெரிவிச்சார்.
இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல நீங்க கேள்வியே மாத்தி கேக்குறீங்க. மூன்றாவது மொழியை தமிழ்நாட்டுல கொண்டு வர்ற திட்டம் தான் அது. அது ஹிந்தின்னு யாரும் சொல்லல. நீங்களே இங்க வந்து ஹிந்தி அப்படின்னு நீங்களே அதுக்கு ஒரு பெயர் கொடுத்துக்கிறீங்க. தமிழ்நாட்டுல ஏற்கனவே இரண்டு மொழி கொள்கை இருக்கு. மூன்றாவது ஒரு மொழியை, அது எந்த மொழியை நீங்கள் படிப்பது வருங்காலத்துல நல்லதுங்கிறதுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அதை வந்துதான் நீங்க நம்ம எதுக்கிறோம் தவிர ஹிந்தி தான்ங்கிறது அது கிடையாது என்பதுதான் உண்மை.
சார், திமுக எம்எல்ஏவோட
அப்படி இருக்கிறப்ப நம்ம எதுக்கு எதுக்கணும்? இன்னொன்னு, மூன்றாவது ஒரு மொழி படிப்பது நல்லது தானே. ஏன்னா இன்னைக்கு யாரெல்லாம் எதுக்குறாங்களோ அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் ஹிந்தி படிக்கிறாங்க, மூன்றாவது மொழி படிக்கிறாங்க. இப்ப வந்து பிரைவேட் ஸ்கூல்லயோ ஸ்டே இது என்ன போர்டு இது, சிபிஎஸ்சி போர்டு, இன்னொரு போர்டு இருக்கு ஐசிஐசிஐ, இன்னொன்று நம்ம இதுல ஒரு போர்டு இருக்கு மெட்ரிகுலேஷன் போர்டெல்லாம் ஹிந்தி படிக்கலாம். நம்ம அரசு பள்ளிகள்ல படிக்கிற மாணவர்களுக்கு தான் அது கிடையாதுன்னு சொல்றீங்க. அதனால அங்க யார் படிக்கிறாங்க? ஏழை எளிய மாணவர்கள். அவர்கள் மூன்றாவது மொழி கேட்டா வந்து அது ஹிந்தி தான் சொல்ல, மூன்றாவது மொழி கேட்கிறப்ப அவங்களுக்கு உறுதியாக பலன் இருக்கும். அதனால படிக்கிறதுல தவறு இல்லை என்பதுதான் எனது கருத்து.
இல்ல, அந்த பணத்தை அந்த ப-
இன்னும் நீங்க அண்ணாவை இழுத்தீங்கன்னா நான் அதுக்கும் பதில் உங்கள்கிட்ட கொடுத்தேன்.
இல்ல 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 இல்ல
அண்ணா அவர்கள் அறுபத்தி ஏழுலேயே ஏப்ரல் மாசத்துல முதலமைச்சர் ஆனதுக்கு பின்னாடியே இந்தியா முழுவதற்கும் இணைப்பு மொழியாக மூன்றாவது மொழி உருவாக வேண்டும் அப்படின்னு அண்ணாவும் சொல்லியிருக்காரு. எங்க தலைவர் அண்ணாவும் அதை தான் சொல்லியிருக்காரு. இதை மறைச்சுக்கிட்டோம், வார்த்தைக்குள்ளார வார்த்தையை மறைச்சுக்கிட்டோம் பேசுறவன் நான் அல்ல.
இல்ல சார், அதை அவர் ஏ
அது உண்மையாக இந்த மொழியை தான் படிக்கணும் அப்படின்னு அவங்க மத்திய அரசு திணிச்சா அதை நாங்க எதிர்ப்போம். இல்லை வந்துட்டார சன் டிவி, அதை எதிர்ப்போம். நாங்க சொல்றது மூன்றாவதாக ஒரு மொழியை விருப்பப்படுறவர்கள் படிக்கட்டும், அதுக்காக நிதி கொடுக்கலன்னு சொல்றதெல்லாம் தவிர அந்த திட்டத்துல வேணும்னா அந்த அந்த பணம் வேணும்னா அதை தான் பண்ணியாகணும்.
சார், இப்ப கிட்னி திருட்டை பொறுத்த வரைக்கும் அது திருட்டு இல்ல, முறைகேடுன்னு சொல்லி அமைச்சர் சொல்லியிருக்காரு.
திமுக எம்எல்ஏவோட
திமுக எம்எல்ஏ மகன் அதுல சம்பந்தப்பட்டிருக்காரு அதுல.
குடும்பத்தை சேர்ந்த ஒரு
அதாவது திருட்டு இல்ல முறைகேடுங்கிறாரா? திருட்டுக்கும் முறைகேட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா அவருக்கு அவங்களுடைய அகராதியை தான் வாங்கி பார்க்கணும். எல்லாம் ஒரே ஃப்ராடுத்தனம் தானே.
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக வரணும்னு நீங்க நீண்ட காலமாவே வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. அது அவங்களும் வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய இருப்புக்கு வந்து ஒரு ஆபத்து எதுவும் ஏற்பட்டு?
எங்களுக்கு எந்த இடுப்புக்கும் வரல, கழுத்துக்கும் வரல. திமுகவுக்கு தான் இப்ப ஆபத்து வந்திருக்கு. அதனாலதான் அங்க அவங்க முதலமைச்சரா இருக்கட்டும், துணை முதலமைச்சரா இருக்கட்டும், திமுக நிர்வாகிகள்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பலப்பட்டிருக்கு. எங்களுக்கு ஒரே குறிக்கோள் தான், உங்க திமுகவை வீழ்த்தணுங்கிறது. அதற்கு எங்க அணி பலப்படணும். அதுக்கு திரு அமித்ஷா அவர்களின் முயற்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கோம். அதுக்கு புதிய கட்சிகள்லாம் வரணுங்கிறத சொல்றோம். அதுல அம்மாவுடைய கட்சி வந்திருக்கு. அந்த தலைமைக்கு எங்களுக்கு எத்தனையோ கருத்து வேறுபாடு இருக்கலாம், எங்களுக்கும் அவர்களுக்கும் ஆஹ், பிரச்சனைகள் இருக்கலாம். அதையெல்லாம் நாங்கள் ஒதுக்கி வைத்து விட்டு, தேர்தல் வரை ஒதுக்கி வைத்து விட்டு இன்றைக்கு நாங்கள் திமுக வீழ்த்துவதற்கு இந்த கூட்டணி பலப்படணுங்கிறதுக்காக அந்த கூட்டணி இருக்கோம். அதனால எங்க இடுப்புக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கழுத்துக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க எங்களால் தான் போன முறை திமுக ஆட்சிக்கு வர முடிந்தது என்பதை உங்க மாதிரி ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் வல்லுநர்களுமே பல பேட்டிகள்ல பல டிபேட்ல சொல்லியிருக்காங்க. அது நானே சொல்லிக்கல. நாங்கள் அமித்ஷா அவர்கள் இருபத்தி ஒண்ணுல செய்த முயற்சியின் பொழுது நாங்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம், திமுக வீழ்த்த வேண்டும், ஆட்சிக்கு வந்து விடக்கூடாதுன்னு. ஆனால் அது அந்த முறை அது நடக்காமல் போய்விட்டது. இந்த முறை அவர் முயற்சிக்கு நாங்கள் எதுவும் பங்கம் வருகின்ற விதத்துல நம்ம எதுவும் வார்த்தைகள் விட வேணாம், நாகரிகமான முறையில அந்த கூட்டணி பலப்படணும்னு நினைக்கிறோம்னு சொல்றோம். அவ்வளவுதான்.
ஊரக பகுதிகளில் தொழில் வரிகளுக்கு வந்து உச்ச அரசு உத்தரவிட்டுதான் டீ கடைகள், பெட்டி கடைகள் உட்பட எல்லாருக்குமே தொழில் துறையினர்.
அதை அதை வந்து நேற்றே நான் அதுக்கு கண்டனம் பண்ணி அறிக்கை கொடுத்துருக்கேன். அதை வந்து விட்ரா பண்ணணும் தமிழ்நாடு அரசு.
சார், இப்ப ஆணவ படுகொலை அதிகமாயிருக்கு. நேற்று கூட ஒரு இது இருக்கு.
அதாவது திராவிட மாடல் ஆட்சியில ஜாதியை ஒழிச்சிட்டோம், எல்லாத்தையும் நூறு சதவீதம் ஒழிச்சிட்டோம்னு சொல்றாங்க. ஆனா எல்லா இடங்கள்லையும் இப்ப ஜாதி சண்டைகளும் கொலைகளும் ஆணவ படுகொலைகளும் முன்ன இருந்ததை விட அதிகமாயிட்டு தான் இருக்கு.
விடுதிகள் பேரெல்லாம் மாத்திட்டாங்க, சமூக நீதி விடுதிகள்லாம் போட்டு.
பேரை மாத்த உள்ளங்களை மாத்தணுமே தவிர பேரை மாத்திட்டு நம்ம நம்மளை ஏமாத்துறதுல ஒண்ணும் கிடையாது.
ஓபிஎஸ் இணைத்துக் கொள்வதற்கான காலம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி இபிஎஸ் சொல்லியிருக்காரு. அதே போல உங்களை இணைப்பதற்கான காலம் பதில் சொல்லும் அப்படின்னு இருக்காரு. இத எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் வர்ற டிசம்பர் மாதத்துல எல்லாம் ஒரு உங்க கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி ஒரு எல்லா கூட்டணிகளும் உருப்பெற்றுரும். அந்த நேரத்துல நேரம் வரும், உரிய நேரத்துல நேரம் பதில் சொல்லாது. அந்த நேரத்துல நானே உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் உங்கள் விருப்பங்களுக்கெல்லாம் பதில் சொல்லுவேன்.
சார், அமமுக எத்தனை தொகுதிகளில் போட்டியிடும் இருபத்தி ஆறுல?
எங்க தொகுதியில எங்க கட்சியில யாரெல்லாம் தகுதியான வேட்பாளர்களோ அவர்களெல்லாம் உறுதியாக நீங்கள் விரும்புகிறபடி அவர்களெல்லாம் போட்டியிடுவார்கள்.
உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல தொடர்ந்து அந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து தொடர்ந்து இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் திரும்ப தகுதி உடையவர்களுக்கு தான் வழங்குவோம், தகுதி இல்லாதவர்கள் தான் திரும்ப அந்த சர்ச்சைகள் வந்து திரும்ப வந்துகிட்டு இருக்கு.
இல்லைங்க, அவங்க தேர்தல் வாக்குறுதியில குடும்ப தலைவிகளுக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து எல்லாருடைய அழுத்தத்தின் காரணமாக தான் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அப்ப வந்து தகுதின்னு குடும்ப தலைவிகள்னு ஒரு குடும்ப தலைவிங்கிறத தாண்டி என்ன தகுதி இருக்குன்னு தெரியல. இப்ப வந்து அவங்களுடைய ஆட்சி மீது மக்களுக்கு கடுமையான கோபமும் இந்த ஆட்சி வந்து மோசமான ஆட்சியா நடைபெறதுனால எங்க பார்த்தாலும் ஊழல் முறைகேடுகள், கொலை, கொள்ளை, போதை மருந்து புழக்கங்கள் என இந்த ஆட்சியில வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லாம இருக்கிற காரணத்தினால பயந்து கொண்டு உங்களோட ஸ்டாலின்ங்கிறாரு. ஏன்னா மக்கள் அவரோட இல்லாத காரணத்தினால. இப்ப எப்படி திடீர்னு அவங்களால எல்லாருக்கும் கொடுக்க முடியும்னு சொல்றது, அந்த தகுதிகளை மாத்திக்கிறாங்க. அப்படி பார்த்தா இப்ப யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் விட்டு போன மாதங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நியாயமா இருக்கும். உறுதியாக இதுவரை இந்தியாவில குறிப்பா சுதந்திரத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் நடந்த ஆட்சியில இப்படி ஒரு மோசமான ஒரு சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்கின்ற ஆட்சி இதுவரை நடைபெறவில்லை என்பதுதான் எல்லா இடங்கள்ல நாங்கள் செல்ற இடங்கள்லாம் பொதுமக்கள் பேசிக்கொள்வது. உறுதியாக பொதுமக்கள் இதுக்கு ஒரு முடிவு கட்டுவார்கள்.
இந்தியா கூட்டணிக்கு திமுக தமிழ்நாட்டுல தலைமை தாங்குது. உங்க கூட்டணிக்கு தமிழ்நாட்டுல தலைமையாக யார் இருப்பா?
எங்க கூட்டணிக்கு திரு அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. அதை திரும்ப திரும்ப என் வாயால சொல்லணும், அவர் வாயால சொல்லணும் நீங்க எதிர்பார்க்காதீங்க. அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரோ அந்த பதில் தான் எனக்கு.
சார், இப்ப இன்னைக்கு ஓபிஎஸ் வந்து ஒரு கூட்டம் வச்சிருக்காரு.
தமிழக வெற்றி கழக செயலியை இன்னைக்கு வந்து விஜய் வெளியிடுறாரு.
ஏ?
தமிழக வெற்றி கழக செயலி உறுப்பினர் சேர்க்கை செயலியை இன்னைக்கு வெளியிடுறாரு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
ஒவ்வொரு கட்சிக்கும் ஜனநாயக ரீதியா ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்க கட்சியை பலப்படுத்துவதற்கும் தேர்தலை சந்திப்பதற்கும் அவர்கள் பல்வேறு முயற்சிகள் செய்வாங்க. இப்ப நாங்கள் ஒவ்வொரு தொகுதி தொகுதியா போய் கிளை செயலாளர்லேருந்து வட்ட செயலாளர்லேருந்து ஒன்றிய செயலாளர், நகராட்சி செயலாளர் வரை எல்லாரையும் சந்தித்து தேர்தலுக்கு தயார்படுத்துறோம். அது மாதிரி அவர் ஒரு முறையை கையாளுறாரு, அவ்வளவுதானே. அதை போய் நம்ம என்ன என்ன பார்க்க வேண்டியது?
தொடர்ந்து பாஜகவுக்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராகவும் குரல் கொடுக்கிறார் விஜய். இப்ப இந்த நடவடிக்கை
அது அவங்களுடைய கொள்கையா இருக்கலாம்.
சார், இன்னைக்கு ஓபிஎஸ் வந்து ஒரு கூட்டம் வச்சிருக்காரு. கூட்டத்துக்கு பின்பு வந்து கூட்டணியில தொடரலாமா வேணாமான்னு ஒரு முடிவெடுக்கப்படுற மாதிரி சொல்லப்படுது. அது எப்படி
சொல்லப்படுவது, கேட்கப்படுவது, நினைக்கப்படுவதுக்கெல்லாம் நான் பதில் சொல்வது கிடையாது.
இப்போ முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொன்னார், கன்னியர் அதை சொல்லியிருக்காரு. கன்னியர்.
விட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு, இந்த மாதிரி நான் வந்து மிரட்டப்பட்டேன், இன்ஸ்பெக்டர் சொன்னாங்க. அதை வந்து ஏன் இப்ப சொல்றாங்க, தேர்தலுக்காண்டி சொல்றாங்க.
என்ன எப்ப மிரட்டப்பட்டாரா
ஆஹ் கடைசியா அவங்க உள்ள இருக்கும்போது.
அது எனக்கு தெரியலங்க. நம்ம ஒரு தெரியாத விஷயத்துல போய் நம்ம பதில் சொல்வது நம்ம
பிரதமர் வருகையின் போது நீங்க எதுவும் தனியா சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு எதுவும் கேட்டீங்களா?
நான் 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 இங்க திருச்சியில் தானே கேட்டீங்க அன்னைக்கு மேரியட் ஹோட்டல்ல. நான் அவரை சந்திப்பதற்கு நான் பர்மிஷன் கேட்கலன்னு.
சார், தொடர்ந்து பாஜக பாஜகவுக்கும் சீமான் நாம் தமிழர் கட்சிக்கும் எதிர்ப்பு தொடர்ந்து தெரிவிச்சுட்டு வராங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி வந்து தமிழக வெற்றி கழகமோ அல்லது சீமானோ வந்து எங்க கூட்டணியில சேரலாம்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
தமிழக வெற்றி கழகமும் இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. சீமான் அவர்களும் தொடர்ந்து பதில் சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல நான் போய் என்ன பதில் சொல்ல முடியும்?
இல்ல, அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அழைப்பு கொடுக்குறாரு எடப்பாடி.
அதை பத்தி நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
Thank you.